இணுவில் சிவகாமி அம்மன் கோயிலின் முன் வாசலிருந்து ஒரு 250 மீட்டர் தூரத்தில் 3 பிறப்பு காணி விற்பனைக்கு இருக்குது. இது ஒன்றரை பிறப்பு ஒன்றரை பிறப்பாக 2 துண்டுகளாக காணப்படுது. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் சிவகாமி அம்மன் கோயிலிருந்து சரியாக ஒரு 300 மீட்டர் தூரத்தில் இந்த காணி காணப்படுது. இந்த காணி வந்து 10 பிறப்பு காணியாக இருந்து ஒவ்வொரு காணி துண்டுகளும் விற்கப்பட்டு விட்டது. பகுதி பகுதியாக பிரித்து விற்கப்பட்டாச்சு. இப்போ ஒன்றரை பிறப்பு ஒன்றரை பிறப்பாக 2 துண்டு காணி வந்து இந்த இடத்துல வந்து காணப்படுது. இது வந்து வீடு கட்டுறதுக்கு ஒரு அளவான காணியாக இந்த காணி காணப்படுது. நல்ல ஒரு சூழலை கொண்ட இந்த காணியின் விலை வந்து ஒன்றரை பரப்பு வந்து 1,35,00,000 ரூபா. ஆனால் நீங்கள் காணியை பார்த்த பின்னர் நீங்கள் விலையில் நாங்கள் பேசி தீர்மானித்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். இது கேகேஎஸ் வீதியிலேருந்து வரக்கூடியதாக இருந்தால் ஒரு 400 மீட்டர் தூரத்தில் வரலாம். இது அந்த தியேட்டர் ஒழுங்கைக்கு அலையும் இந்த காணிக்கு வரக்கூடியதாக இருக்கும். மற்றும் இதை பற்றிய மேலதிக விவரங்கள் ஏதாவது தேவைப்படி நமது தொலைபேசி இலக்கத்தோட தொடர்பு கொள்வதனூடாக வந்து நீங்கள் மேலதிக விவரங்களை வந்து பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்.